Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா PO guide part 2. நம்ம PO guide part 2 பார்க்குறோம். நம்ம நிறைய PO guide part 1 volumes நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே deals with inland post. Inland post அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக் போஸ்ட்னு சொல்லலாம். இந்தியாக்குள்ள நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே இந்தியாக்குள்ள ஒரு தபால் அனுப்புறதா இருந்தால் எப்படி அனுப்பணும், எப்படி அதை டெலிவரி கொடுக்கணும், எப்படி ரீடைரக்ஷன் பண்ணணும், டெலிவரி ஆகணும் என்ன பண்ணணும், அதெல்லாம் பார்த்தோம். இந்த PO guide part 2 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே deals with international article, international மெயில்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஃபாரின் மெயில்ஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். International mails or foreign mails அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை பற்றி என்னெல்லாம் டீல் பண்ணுது அதை தான் நம்ம இதில் ஃபுல்லாக பார்ப்போம் PO guide part 2ல. இந்த PO guide part 2 போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு விஷயத்துல கிளாரிஃபை ஆகிக்கணும். என்ன அப்படின்னா, இந்தியா போஸ்ட், இப்போ டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா போஸ்ட். நம்ம தான் ஏன் தபால் கொடுக்குறோம், நம்ம போறோம் அப்படின்னா, we have a rule என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, post office act, Indian post office act அப்படின்னு ஒன்று இருக்கு. இது உங்களுக்கு இப்போ தேவைப்படாது, பின்னாடி தெரிஞ்சுக்கோங்க. இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வந்து 1898ல வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து திரும்ப அதை வந்து சூப்பர் சீட் பண்ணி திரும்ப 2023ல ஒரு ஆக்ட்லாம் போட்டிருக்காங்க. இந்த ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாக்குள்ள நம்ம டிபார்ட்மெண்ட் தபால் கொடுக்கறதுக்கோ டெலிவரி கொடுக்கறதுக்கோ நமக்கு வந்து ரைட்ஸ் கொடுக்குது. இந்த ஆக்ட் படி தான் நம்ம தபால் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து யார் கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது, என்ன கண்டிஷன்ஸ் அப்படிலாம் எல்லாமே இதை சொல்லியிருப்பாங்க. இதுபடி நம்ம கொடுக்குறோம். இது ஒன்லி ஃபார் இந்தியாக்குள்ள. ஆனா இப்ப நம்ம டீல் பண்றது பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மெயில், Foreign mails அப்படின்னா ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் 188 கண்ட்ரிஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லா கண்ட்ரிஸுக்கும் நம்ம தபால் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அது மாதிரி பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிஸ்லயும் ஒவ்வொரு ஈவன் சொல்ல பார்த்தீங்கன்னா ருபீஸ் கூட வேற வேற பயன்படுத்துவாங்க. ஒரு இடத்துல டாலர் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல தினார் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல யூரோ சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு கண்டிஷன்லயும் ஒவ்வொரு இது சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளால பண்ண முடியாது. ஸோ இது எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்றதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பாத்தீங்களா, அந்த ஆர்கனைசேஷன் தான் UPU, universal postal union. Universal postal union அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. இந்த ஆர்கனைசேஷன் மூலமா தான் எல்லா கண்ட்ரிஸும், உலகத்தோட எல்லா கண்ட்ரிஸும் கோஆர்டினேட் பண்ணி ஒவ்வொரு கண்ட்ரிஸ் உள்ள அவங்களுக்கு புக்காகிற தபாலை அவங்க வெளியே அனுப்புறாங்க, அவங்களுக்கு டெலிவரி தபால் டெலிவரி கொடுக்குறாங்க. அதுக்கான சார்ஜஸை கன்சர்ன் கண்ட்ரில இருந்து வாங்கிக்கோங்க. த்ரூ இந்த யூபியூ மூலமா தான் பண்றோம். இந்த யூபியூ எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா 1874ல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. இதோட இப்போ ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல பெர்னே, அங்கதான் இந்த இதோட ஹெட் குவார்டர்ஸ் இப்போ இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்கன்னா 192 கண்ட்ரிஸ் வந்து இதுல மெம்பரா இருக்காங்க.
உலகத்துல 192 கண்ட்ரிஸ் வந்து இதில் மெம்பரா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த யூபியூ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு கண்டிஷன் வந்து நீங்க வந்து எங்கிட்ட மெம்பர் ஆகணும்னா நீங்க இந்தந்த கண்ட்ரியோட தபால்லாம் கொடுக்கணும், இந்த ரேட்ல கொடுக்கணும், இப்படி இதுக்கான கண்டிஷன்ஸ் இது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுல ஒவ்வொரு கண்ட்ரிலையும் சில விஷயங்கள் ப்ராஹிபிட்டடா இருக்கும். அது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட் படி தான் இந்த யூபியூல பண்றாங்க. இப்போதைக்கு இன்னைக்கு தேதிக்கு யூபி மூலமா பார்சலுக்கு வந்து ஒரே ஒரு யூனியன் பார்சல் டெலிவரி அதுல வந்து இன்டர்நேஷனல் பண்ற ஒரே யூனியன் பாத்தீங்கன்னா யூபி மட்டும்தான் பண்றாங்க. பார்சல் டெலிவரி வந்து இவங்களோட அக்ரிமெண்ட் படி தான் நம்ம பண்றோம். மற்ற இதெல்லாம் கூட வேற வேற எதுவும் நிறைய பண்ணாலும் அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ யூபி சொல்லிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. அப்பு கண்ட்ரிஸ் ஒன்று இருக்கு. அப்பு கண்ட்ரிஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஏசியன் பசிபிக் போஸ்டல் யூனியன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இதுவும் ஒரு கண்ட்ரிஸ் தான், இதுவும் ஒரு யூனியன் தான். ஸோ இந்த யூனியன்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த Asian postal Pacific postal union இருக்கு பாத்தீங்களா, அதுல உள்ளவங்க மட்டும்தான் இதுல மெம்பரா இருப்பாங்க. மொத்தம் 32 கண்ட்ரிஸ் இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு 32 கண்ட்ரிஸ் இருக்காங்க இதுல மெம்பரா இருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாய்லாந்துல பேங்காக், தாய்லாந்து கண்ட்ரில உள்ள பேங்காக் அதான் பாத்தீங்கன்னா இதோட ஹெட் குவார்டர்ஸ். 32 கண்ட்ரிஸ் இருக்காங்க. இதோட ஹெட். இப்போ இந்த அப்புக்கும் யூபிக்குமே என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா இது ஒரு சின்ன யூனியன், அது ஒரு பெரிய யூனியன், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த அப்புல உள்ள இந்த 32 கண்ட்ரிஸும் அவங்களுக்குள்ள லெட்டர் போஸ்ட் மட்டும், லெட்டர் போஸ்ட்டை டிரான்ஸ்மிட் பண்றதுக்கு மட்டும்தான் அப்போல கண்டிஷன்ஸ் இருக்கு, அக்ரிமெண்ட் இருக்கு, அதுபடி தான் பண்ண முடியும். இவங்களே இந்த 32 கண்ட்ரிஸ், அப்போல 32 கண்ட்ரிஸே பார்சல் பண்ணணும்னா எங்க வரணும்னா யூபியூக்கு தான் வரும். யூபி மூலமா தான் பார்சல். ஏன்னா எல்லா கண்ட்ரிஸும் அக்செப்ட் பண்ற மாதிரியான பார்சல் டெலிவரி யூபி தான் வச்சிருக்காங்க. அதனால யூபி மூலமா பண்ண முடியும். பட் லெட்டர் போஸ்ட் பண்றது 32 கண்ட்ரிஸ் வச்சிருக்காங்க இந்த அப்போ. அவங்க அந்த 32 கண்ட்ரிஸ்க்குள்ள அவங்களே பண்ணிக்குவாங்க. அந்த 32 கண்ட்ரிஸ் மட்டும் தெரிஞ்சுக்கலாம், எந்த கண்ட்ரின்ற அளவுக்கு போகணும்னா ஆசியன் பசிபிக் போஸ்டல் யூனியன் அதுல உள்ள அது ரிலேட்டடா உள்ள கண்ட்ரிஸ் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் வேணா இது எதுல கிடையாதுன்னு மாதிரி கேட்கலாம். ஸோ அந்த 32 கண்ட்ரிஸ் மட்டும் என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ற அளவுக்கு முக்கியம் இல்லை. இது இல்லாம இது வந்து இப்ப எதுக்குன்னு பார்த்தோம், லெட்டர் போஸ்ட்டுக்கும் பார்சல் போஸ்ட்டுக்கும். லெட்டர் போஸ்ட்டுக்கு யூபியூலையும் இருக்கு, இவங்க அப்போ வந்து அதோட கொஞ்சம் கன்செஷன்ல கொடுக்குறாங்க, அப்போலையும் இருக்கு. ஆனா பார்சலுக்கு யூபி மட்டும் தான் பண்றாங்க. இப்ப இது இல்லாம வேற என்னெல்லாம் அனுப்பலாம், மணி ஆர்டர் அனுப்பலாம், அப்புறம் போஸ்டல் ஆர்டர் ஐபிஓ அனுப்பலாம், சிஓடி அனுப்பலாம். இதெல்லாம் நம்ம அனுப்புறோம்னா அனுப்புறது இல்லை. நம்ம ஏற்கனவே ரெமிட்டன்ஸ் பார்க்கும்போதே பார்த்தோம், இந்தியாவுக்கு பணம் வர்றதுக்கு மட்டும் தான் வழி இருக்கே தவிர இந்தியால இருந்து பணம் போறதுக்கு நம்மளுக்கு எந்த அவுட்வர்ட் ரெமிட்டன்ஸ் எதுவுமே இல்லை. ஆனா இதுக்கெல்லாம் வந்து கண்டிஷன்ஸ் அப்போ இந்த எம்ஓ ஐபிஓ சிஓடிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் அக்ரிமெண்ட் தனியா இருக்கும். ஸ்பெஷல் பைலேட்டரல் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பைலேட்டரல்னா இரு நாட்டு ஒப்பந்தம் சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஸ்பெஷல் பைலேட்டரல் அக்ரிமெண்ட் மூலமா என்ன பண்ணுவாங்க, இந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. மணி ஆர்டர் உங்க இது நீங்க மணி ஆர்டர் கொடுக்குறீங்க கொடுங்க, நாங்க கூட கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. இது மாதிரி தனித்தனியா அந்தந்த கண்ட்ரி வச்சுக்கலாம். இப்போ யூஎஸ்ஏவும் கனடாவும் இருக்காங்க வச்சுக்கோங்க, அவங்க தனியா அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். இந்த யூபியூலையும் வராம அப்போலையும் வராம அவங்க தனியா ஒரு அக்ரிமெண்ட் கூட போட்டுக்கலாம். எனக்கு கூட நீ கொடுப்பா, உனக்கு நான் கொடுக்க, ரெண்டு பேரும் காசு கிடையாது அப்படின்னு அவங்க அக்ரிமெண்ட்.
ஸோ மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பைலேட்டரல் அக்ரிமெண்ட் இருக்கும், அந்தந்த கண்ட்ரிஸ்க்கு இடையில இருக்கும். அது இல்லாம இந்த மணி ஆர்டர், ஐபிஓ, சிஓடிக்கு மட்டும் ஸ்பெஷல் பைலேட்டரல் அக்ரிமெண்ட் இருக்கும், அது மூலமா பண்ணலாம். இப்போ இந்தியாலே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து தனியாக அந்த ஸ்பெஷல் பைலேட்டரல் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. யாரோடன்னு பார்த்தீங்கன்னா பூட்டான், நேபாள். இது உங்களுக்கு என்ன ரெமிட்டன்ஸ்ல பார்த்துருக்கோம். பூட்டானுக்கும் மணி ஆர்டர் அனுப்பலாம், நேபாளுக்கும் மணி ஆர்டர் நம்ம ஊர் காசுலேயே அனுப்ப முடியும். அதாவது அந்த நம்ம கமிஷன், நம்ம நார்மலா அந்த 20 and part of 4 ரூபா போட்டு பார்த்தீங்களா, அதே கமிஷன்லயே நம்ம பூட்டானுக்கும் நேபாளுக்கும் கூட நம்ம என்ன பண்ணுவோம், மணி ஆர்டர் அனுப்ப முடியும். இதே மாதிரி பங்களாதேஷ் இவங்களோடலாம் நம்மளே தனியா பைலேட்டரல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் தபால் டெலிவரிக்காக. ஸோ இது வந்து ஒரு ஏன்னா இது வந்து அக்ரிமெண்ட் பேசிஸ் தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த கண்ட்ரில நம்மளோட ஸ்டாஃப் யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் நம்ம ஸ்டாஃப் இங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம இந்த அக்ரிமெண்ட் மூலமா என்ன பண்ணிக்கிறோம்னா இங்க இருந்து புக் ஆகிற தபால் அங்க டெலிவரி கொடுக்குறோம், அங்க இருந்து புக் ஆகிற தபாலை வந்து இங்க டெலிவரி கொடுக்குறோம், நம்ம அதை இங்கே. இதான் வந்து general concept about international mails. இப்போ இதுல என்னென்ன தபால்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா என்ன டைப் ஆஃப் ஆர்டிகல் இருக்கு அப்படின்ற மாதிரி. நம்மகிட்ட வந்து நிறைய டைப் ஆஃப் ஆர்டிகல் இருக்குல்ல, அதே மாதிரி இதுலயும் என்னென்ன டைப் ஆஃப் ஆர்டிகல் இருக்கு ஃபாரின் போஸ்ட்லையும் அப்படின்னு பார்க்கலாம். முதல் நம்ம கிட்ட வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 10 டைப் ஆஃப் ஆர்டிகல் இருக்கு. 10 டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை ரெண்டா பிரிக்கும். லெட்டர் மெயிலில் வந்து ஒரு 9உம், பார்சல் மெயிலில் ஒரு 1 10 பிரிப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில் 7ன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில் 7, செகண்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல 3, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல 3, செகண்ட் கிளாஸ்ல ஒரு 7, 10. எப்படி பார்த்தாலும் இப்படி ரெண்டு தான் நம்ம கிளாஸ் பண்றோம். இன்லேண்ட் போஸ்ட் வந்து ரெண்டா பிரிக்கிறோம். இதுக்கப்புறம் இதுல நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன், இன்சூரன்ஸ் அதெல்லாம் வேற, பட் பேசிக்கா அப்படிதான் பிரிக்கிறோம். இதே மாதிரியே இன்டர்நேஷனல் மெயில பிரிச்சோம்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரியே இன்டர்நேஷனல் மெயில எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முதல் லெட்டர் நம்மகிட்ட இருக்க மாதிரியே லெட்டர்ஸ், அப்புறம் ரெண்டாவது போஸ்ட் கார்டு. ஸோ அப்போ அந்த ஆர்டர் வருமானம் அந்த மாதிரி போஸ்ட் கார்டு, போஸ்ட் கார்டு, அடுத்து ஏரோகிராமு, ஏரோகிராமு, மூணாவது பார்த்தீங்கன்னா லெட்டரு, மூணாவது லெட்டர். ஓகே, இதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து புக் பாக்கெட் அப்படின்னு நிறைய வரும். இங்கே என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பேப்பர்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. Printed papers, printed papers. அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாக்கெட்டு, அஞ்சாவது வந்து ஸ்மால் பாக்கெட்டு. ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளைண்ட் லிட்ரேச்சர். நம்மகிட்டயும் இதே இருக்கும், பிளைண்ட் லிட்ரேச்சர், பிளைண்ட் லிட்ரேச்சர். இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா பிளைண்ட் லிட்ரேச்சர். ஃபர்ஸ்ட் இந்த இதுல வந்து முதல்ல இந்த இன்லேண்ட் மெயில் ரெண்டா பிரிக்கிறத நான் சொல்ல மாட்டேன். ஸோ இங்க ரெண்டா பிரிக்கிறாங்க. முதல் நம்மளே மாதிரியே என்ன பிரிக்கிறாங்கன்னா லெட்டர் போஸ்ட், பார்சல் போஸ்ட் பிரிக்கிறாங்க. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா லெட்டர் போஸ்ட். ஸோ முதல் ரெண்டா பிரிக்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் ரெண்டா பிரிக்கிறாங்க, லெட்டர் போஸ்ட், பார்சல் போஸ்ட் அப்படின்னு பிரிச்சிடறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பிளைண்ட் லிட்ரேச்சர் வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா லெட்டர் போஸ்ட். இதுல இன்னும் ஒரே ஒரு கேட்டகரி தனியாக ஒன்று கொடுக்குறாங்க, ஏழாவது. இது என்ன சொல்றாங்கன்னா பல்க் பேக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, இல்லை எம் பேக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பல்க் பேக்கு இல்லை எம் பேக் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்னென்னு ஒவ்வொன்றும் டீட்டெயில்டாக என்னென்ன கேட்டகரி அப்படின்னு மாதிரி பார்ப்போம். ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா லெட்டர் போஸ்ட். இது இல்லாமல் தனியாக பார்சல், பார்சல் ஒரு தனி கேட்டகரி. அப்படி ரெண்டு கேட்டகரி இன்டர்நேஷனல் மெயிலும் பிரிக்கிறோம், லெட்டர் போஸ்ட் பார்சல் போஸ்ட்னு பிரிக்கிறோம். ஸோ போஸ்ட் கார்டு ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்று கேட்டகரி போகலாம். மொதல் போஸ்ட் கார்டு. போஸ்ட் கார்டு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே மாதிரி தான் போஸ்ட் கார்டு. நம்ம நார்மலாக போஸ்ட் கார்டு அனுப்புறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஃபாரினுக்கும் போஸ்ட் கார்டு அனுப்பலாம். அதுக்கு சைஸ்லாம் உண்டு. ஆனால் அது வந்து கண்ட்ரியை பொறுத்து மாறும். ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு விதமான போஸ்ட் கார்டு வச்சிருப்பாங்க. நம்ம 14x7 வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலும் ஒவ்வொரு இருக்கும். ஸோ போஸ்ட் கார்டு வேணா நீங்கள் அதை வாங்கி நம்ம அனுப்பி கார்டு. அடுத்து ஏரோகிராம். ஏரோகிராம் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிஸுக்குமே 20 ரூபா தான் ஃபார் ஆல் கண்ட்ரிஸ். ஏரோகிராம்னா ஒன்றுமே இல்லை, நம்ம ஊர்ல உள்ள ஐஎல்சி தான் அங்கே ஏரோகிராம். அவ்வளோ. நம்ம ஐஎல்சி வச்சிருக்கோம்ல, இன்லேண்ட் லெட்டர் கார்டு அப்படின்னு வச்சிருக்கோம், 2 ரூபா 50 காசு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த 3 ஃபோல்டா வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஓப்பன் பண்ணா இருக்கும். அதான் ஏரோகிராம் சொல்லுவோம். அது ஃபார் ஆல் the countries 20 ரூபா. எந்த கண்ட்ரியா இருந்தாலுமே 20 ரூபாய்க்கு தான் நம்ம நார்மலா நம்ம லெட்டர் நம்ம இன்லேண்ட் போஸ்ட்ல என்ன லெட்டர்ல அனுப்ப முடியுமோ அதே தான் அங்கேயும் அனுப்ப முடியும். அதே மாதிரி இதுல ப்ராகிபிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க PO guide part 2. ப்ராகிபிஷன்ஸும் நீங்க எதுவுமே குழப்பம் வேண்டாம். நம்ம என்ன ஆல்ரெடி ப்ராகிபிட்டட் ஆர்டிகல்ஸ் நம்ம நார்மலா நம்ம லெட்டர் போஸ்ட்ல என்னென்ன அனுப்ப முடியுமோ அதே தான் இன்டர்நேஷனலுக்கும் அனுப்ப முடியும். என்ன இன்டர்நேஷனல் அனுப்பும் போது சில கண்டிஷன்ஸ் இருக்கு. சில இப்போ எக்ஸாம்பிள் நீங்க மெடிக்கல் ஏதாவது அனுப்புறீங்க, மருந்து அந்த மாதிரிலாம் அனுப்புறீங்கன்னா ஏடிசின்னு சொல்லுவாங்க, அடிஷனல் ட்ரக் கண்ட்ரோலர்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிஷனல் ட்ரக் கண்ட்ரோலர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து அந்த பிரிஸ்கிரிப்ஷனை காமிச்சு இந்த மருந்து அனுப்பலாமா, ஏன் அப்படி கேட்கிறோம் அப்படின்னா அந்த மருந்து வந்து அந்த ஊர்ல தடை செய்யப்பட்டிருக்கலாம். அப்போ அது தடை செய்யப்பட்டிருந்தா கூட அங்க அது ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த ஏடிசி, இந்த அடிஷனல் ட்ரக் கண்ட்ரோலர் என்ன பண்ணுவார், சர்டிஃபை பண்ணி அனுப்புவார். அப்படி அனுப்புனாதான் அதை அனுப்ப முடியும். அதே மாதிரி நீங்க ஃபாரினுக்கு என்ன பார்சல் அனுப்பணும்னு பாத்தீங்கன்னா, என்ன பார்சல்னு இல்லை, நீங்க ஆர்எல்ஏ அனுப்புறீங்க, அதுக்குள்ள ஒரு திங்ஸோ ஏதோ அனுப்புறீங்கன்னா கஸ்டம் டிக்ளரேஷன் வைக்கணும். கஸ்டம் டிக்ளரேஷன் என்ன அர்த்தம், அதுல என்ன வச்சிருக்கீங்க, அதுல அந்த உள்ள பொருளோட வேல்யூ என்ன, எதுக்காக அனுப்புறீங்க அப்படின்னு கஸ்டம் டிக்ளரேஷன் வைக்கணும். இந்த கஸ்டம் டிக்ளரேஷன் நம்மகிட்ட ரெண்டு டைப் இருக்கு, CN22, CN23 அப்படின்னு ரெண்டு இருக்கு. CN22 எதுக்குன்னு பாத்தீங்கன்னா STR வந்து 300 அண்ட் அபோவ், 300 ரூபாய்க்கு 300 வரைக்கும், அப் டு 300, 300 கூட கிடையாது, லெஸ் தேன் 300 தான் கரெக்ட். லெஸ் தேன் 300 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த CN22 வைக்கணும். 300 அண்ட் அபோவ் இருந்ததுன்னா, 300 அண்ட் அபோவ் இருந்ததுன்னா இந்த CN23 வைக்கலாம். இந்த STRனா என்ன சார் அப்படின்னு கேட்கலாம். STR என்ன, standard drawing rates, standard drawing rights அப்படின்னு சொல்லுவாங்க. STR அப்படின்னா என்ன அர்த்தம்னா standard drawing rights, standard drawing rights அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, இது என்ன, நம்ம வந்து இப்போ பார்த்தோம்னா ஒரு கண்ட்ரில டாலர் வச்சிருப்பாங்க, ஒரு கிலோ தினார் வச்சிருப்பாங்க, ஒரு கண்ட்ரில யூரோ வச்சிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு ரேட் வச்சிருக்காங்க. இப்போ நான் வந்து இந்தியாவில இருந்து யூஎஸ்க்கு ஒரு அப்போ அனுப்புறேன். அப்போ அங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து நாங்க ஒரு இதை டெலிவரி பண்றதுக்கு எங்களுக்கு $2 கொடுப்பாங்க. இதே நம்ம இது யூஎஸ்ல இருந்து இங்க வந்ததுன்னா எங்களுக்கு 10 ரூபா கொடுக்கணும்னு சொல்றோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் யூனிஃபார்மா ஒரு ரேட் வைக்கணும் பாத்தீங்களா, அதுதான் இந்த STR.
எஸ்டிஆர்னா ஸ்டாண்டர்ட் டிராயிங் ரைட்ஸ். இதுபடி நம்ம எவ்வளவு டெலிவரி கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. ஒரு எஸ்டிஆரோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 104 ரூபாய். ஒரு எஸ்டிஆரோட மதிப்பு எவ்வளோ? 104 ரூபாய் 6298 6 6298. எப்போனா 2023ல. மேபி இப்போ ரைஸ் ஆயிருக்கலாம். அது வந்து நம்ம என்ன சொல்றது, இந்த பேஸ்ட் ஆன் the ஒவ்வொரு கண்ட்ரியோட அமௌண்ட்டோட வேல்யூ ரைஸ் ஆகுது வந்து ரைஸ் ஆகும். 2023 பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்டிஆர் அப்படின்றது 104 ரூபா. 30,000 வரைக்கும் இருந்ததுன்னா என்ன பண்ணிக்கலாம், ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். 30,000 வரைக்கும் இருந்ததுன்னா அதுல நீங்க வைக்கிற பொருள் இருந்ததுன்னா CN 22 வைக்கணும். 30,000க்கு மேல இருந்ததுன்னா CN 23 வச்சு அனுப்பணும். இந்த மாதிரி கஸ்டம் டிக்ளரேஷன் வைக்கணும். ஸோ இது மாதிரி சில கண்டிஷன்ஸ் இருக்கு. மற்றபடி நார்மலாவே நம்ம அந்த போஸ்ட் கார்டு, ஏரோகிராம் லெட்டருக்குலாம் எல்லாமே சேம் தான். அடுத்ததான் நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பேப்பர். பிரிண்டட் பேப்பர்னா ஒன்றும் இல்லை, நம்ம பேர்லேயே தெரிஞ்சிருக்கு பிரிண்டட் பேப்பர். அது நம்ம வந்து என்ன வச்சிருக்கோம், இந்த பிரிண்டட் பேப்பருக்கு நம்ம ஈக்குவலாக சொல்லணும்னா என்ன சொல்லலாம் சொல்லுங்க. நம்ம கிட்ட சாரி என்ன சொல்லலாம்னா ஆர்என்பி அண்டு பீரியாடிக்கல் சொல்லலாம். இங்க இருக்கும் பிரிண்டட் பேப்பர் இருக்கா, இந்த பிரிண்டட் பேப்பருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மகிட்ட ஆர்என்பி இருக்கு, பீரியாடிக்கல் இருக்கு, அதெல்லாம் பிரிண்டட் பேப்பர் தான். ஸோ அங்க வந்து அதை பிரிண்டட் பேப்பர்னு காமனாக சொல்றோம். நம்ம எக்ஸாம்பிள் சொல்லும் போது, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லும் போது அது RNP, register news paper, parcel, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து பிரிண்டட் பேப்பர்ல அனுப்பலாம். அப்புறம் ஸ்மால் பாக்கெட். ஸ்மால் பாக்கெட்னா நம்ம புக் பாக்கெட் அனுப்புறோம்ல, கிஃப்ட்டு, தென் போஸ்ட், இந்த மேரேஜ் இன்விடேஷனு, அப்புறம் வேற ஏதாவது கிரீட்டிங்ஸ் கார்டு, இந்த மாதிரி அனுப்புறது. அப்புறம் சாம்பிள் பாக்கெட், நம்ம ஏதாவது ஒரு not saleable குவான்டிட்டியில் அனுப்புவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அனுப்புறதெல்லாம் ஸ்மால் பாக்கெட்ல அனுப்புவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த போஸ்ட் கார்டுக்கு நம்ம சொல்லிட்டோம், ஏரோகிராம் சொல்லிட்டோம். இந்த letter and printed paper, small packet, இது மூணுக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா maximum up to 2 kg. Maximum weight எவ்வளோ அனுப்பலாம்னா 2 kgs தான் அனுப்ப முடியும். அதுக்கு மேலே இந்த இதை அனுப்ப முடியாது. லெட்டர் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த லெட்டர் போஸ்ட்டாக இருந்தாலும் அதோட மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மெயிலுக்கு 2 kg தான். பிளைண்ட் லிட்ரேச்சர் பாக்கெட்டுக்கு மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7 kg. Plain literature பாக்கெட்டுக்கு 7 kg. இதுக்கு டேரிஃபும் கிடையாது, ஃப்ரீ தான். எப்படி நம்ம இன்லேண்ட் போஸ்ட்லையும், நம்ம இன்லேண்ட் போஸ்ட்லாம் பார்க்கல, இன்லேண்ட் போஸ்ட்லையும் பிளைன் லிட்ரேச்சர் பாக்கெட் ஃப்ரீ தான். ஸோ இதுலையும் ஃபாரினுக்கு போகிறதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் லிட்ரேச்சர் பாக்கெட் வந்து ஃப்ரீ தான், எந்த காசுமே கிடையாது. அதுல வேற ஏதாவது அவங்க பண்றாங்க அடிஷனல் சர்சார்ஜ் இந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் தேவைப்படும். இது வந்து ஃப்ரீ, நார்மல் போஸ்டேஜ் வந்து ஃப்ரீ. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பார்சல், லெட்டர் பாஸ்ட். இப்போ நம்ம பல்க் பேக் மட்டும் பார்க்கணும். பல்க் பேக்னா என்ன அப்படின்னா மொத்தமாக அனுப்புறது. It is one type of ஒரு பார்சல் சொல்லிக்கலாம். ஆனால் இது பார்சல் கிடையாது, பார்சல் போஸ்ட் வேற, பல்க் பேக் வேற. பல்க் பேக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்க் பேக்கை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து மொத்தமா நிறைய இது அனுப்ப வேண்டியிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, சேர்த்து அனுப்பிக்கலாம். Bulk bag or M bag, bulk bag or M bag. இந்த பல்க் பேக் எவ்வளவு அனுப்ப முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்கலாம் இதுல வந்து நியூஸ் பேப்பரு, பீரியாடிக்கல், நியூஸ் பேப்பரு, பீரியாடிக்கல், அப்புறமா புக்ஸு, இந்த மாதிரி அனுப்பலாம். ஒரே சென்டர் ஒரே ரிசீவர் தான் இருக்கும். ஒருத்தர் வந்து நிறைய அனுப்ப போறாரு அப்படின்னா இங்க இருந்து ஒருத்தர் அனுப்பணும், அங்க ஒருத்தர் ரிசீவ் பண்ண, அதே மாதிரி தான். அது நிறைய பேரோட சேர்த்து மொத்தம் அனுப்பணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதை வந்து பல்க் பேக் அனுப்பலாம். மேக்ஸிமம் எவ்வளோ அனுப்பலாம்? 30 கிலோ. பல்க் பேக் எவ்வளோ அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 30 kgs அனுப்பலாம் ஒருத்தர் வந்து. அதுல இங்க இருந்து விட்டலாம். அங்க வந்து அட்ரஸ் ஒரே அட்ரஸியா தான் இருக்கணும். நிறைய இது போனா கூட எல்லாத்தையும் சேர்த்து ஒரே அட்ரஸியா இருக்கணும். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து பல்க் பேக்னு பேரு. இதுக்கு தனியாக ரிஜிஸ்ட்ரேஷன் காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 750 ரூபாய். அதே மாதிரி இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த பல்க் பேக்குக்கு முன்னாடி பார்த்த post card, aerogram, letter, printed paper, small packet, இதையும் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி அனுப்பலாம். நம்ம ஊர் மாதிரி தான். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி அனுப்பணும்னா அதுக்கு 150 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் மட்டும் 150 ரூபா. மற்றபடி இதுக்கு தனியாக போஸ்டேஜ் உண்டு. இப்போ நம்ம எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் 17 ரூபா வாங்குறோம்ல, அதே மாதிரி இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் 150 ரூபா. இப்போ ஸ்மால் பாக்கெட்னா அதுக்கு என்ன ஸ்டாம்ப் போட்டணும் அது ஒட்டும். லெட்டர்னா அதுக்கு என்ன ஸ்டாம்ப் பண்ணணும், லெட்டர் கூட பார்த்தோம். எவ்வளோ பார்த்தோம், அப் டு 20 கிராம்ஸ் வரைக்கும் 22 ரூபான்னு பார்த்தோம். அந்த 22 ரூபா அந்த 22 ரூபா ஒட்டி அது போக 150 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ். அதே மாதிரி இந்த பல்க் பேக்குக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் தான் எவ்வளோ. இதே மாதிரி பார்சல் எவ்வளோ அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா அப் டு 20 kg அனுப்பலாம். பார்சல் வந்து அப் டு 20 kgs அனுப்பலாம். நார்மலாக நம்ம அனுப்புற மாதிரி தான் 20 kgs அனுப்ப முடியும். இந்த பார்சலுக்கு நம்ம போய் பார்த்துருக்கோம். யூபியூவோட பார்சல் போஸ்டரும் ஃபாலோ பண்ணி எல்லாரும் அனுப்புறாங்க. எல்லா ஊருக்கும் பார்சல் சார்ஜ் ஒன்று கூட இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து அந்த பார்சலோட இது வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து சில ஊர்ல பார்சல் அனுப்ப முடியாது, சில ஊர்ல பார்சல் சில கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால பார்சல் வந்து எல்லா ஊருக்கும் இருக்காது. பேஸ்ட் ஆன் that ஒவ்வொரு ஊருக்கும் என்ன பண்ணிப்பாங்க, பார்சலை வந்து நம்ம அனுப்பிக்குவாங்க ஃபாரின் பார்சலை. ஆனால் கண்டிப்பா இந்த ஃபாரின் பார்சலோட அந்த டிக்ளரேஷன் கண்டிப்பா இருக்கணும். டிக்ளரேஷன் இருக்கணும். ஒரு டெஸ்பேச் நோட்டு ஒன்று இருக்கும். நார்மலா போட்டா இதா இருந்தா போதும், அது என்ன வெறும் டிக்ளரேஷன் மட்டும் இருந்தா போதும். டெஸ்பேச் நோட்னா என்ன அப்படின்னா இது எப்படி அனுப்பணும், என்ன மாதிரி அங்கே டெஸ்பாஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் இப்போ அங்கே ஆள் இல்லை அப்படின்னா அது எப்படி திருப்பணும் என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த கஸ்டம் டிக்ளரேஷனோட டெஸ்பேச் நோட்டும் பார்சலுக்கு must for foreign parcel. Foreign பார்சலுக்கு அது ரொம்ப மஸ்ட், அது கண்டிப்பா இது. இது போக இந்த போஸ்டேஜ் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம சர்ஃபேஸ் போஸ்டேஜ் தான் எல்லாத்துக்குமே பண்ணுவாங்க. இந்த இது எல்லாத்துக்கும் போஸ்ட் கார்டு, ஏரோகிராம் தவிர போஸ்ட் கார்டு, லெட்டர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜ் வந்து வெறும் சர்ஃபேஸ் சார்ஜ் தான். ஒருவேளை ஏர் சர்சார்ஜ் வேணும் அப்படின்னா நம்ம தனியாக தான் பே பண்ணிக்கிறோம், எக்ஸப்ட் ஏரோகிராம். ஆனால் ஏரோகிராம் மட்டும் அப்படி கிடையாது. ஏரோகிராம் கொடுக்குற அந்த 20 ரூபாங்கிறது இன்க்ளூடிங் ஏர் சர்சார்ஜ் தான் ஏரோகிராம். அதனால அதை தவிர அது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக நம்ம வாங்குற சர்ஃபேஸ் தான். ஏர் சர்சார்ஜ் நம்ம தனியாக பே பண்ணணும். ஏர் சர்சார்ஜ் வந்து நம்ம நார்மலாக இந்த not only air surcharge மட்டும் இல்லை, இன்சூரன்ஸு நம்ம தனியாக இன்சூர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இன்சூரன்ஸு, அப்புறம் சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் மட்டும் கிடையாது, லேட் ஃபீ, வேற என்ன, இந்த ஏர் சர்சார்ஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமன் டு ஆல், எல்லாருக்குமே காமன் தான். ஏர் சர்சார்ஜ் இதெல்லாம் காமன் தான். போஸ்டேஜ் வந்து மாறும், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் பார்சலுக்கு சில இடத்துக்கு மாறும். மற்றபடி மற்ற எல்லா கண்ட்ரிஸ்க்கும் காமன் தான். அந்த நார்மல் லெட்டர் போஸ்ட்க்கான ரெஜிஸ்ட்ரேஷனும் பல்க் பேக்குக்கான ரெஜிஸ்ட்ரேஷனும். பார்சலுக்கு மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷனுமே மாறிடும். இந்த insurance, late fee, air surcharge இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமனாக தான் இருக்கும், எல்லாத்துக்குமே வந்து சேமாக தான் இருக்கும். இது வந்து இதை பற்றின ஓவரால் இது. இது போக இதுக்கப்புறம் நம்ம PO guide பார்ட்ல 1ல பார்த்த மாதிரி எப்படி எப்படி டெலிவரி பண்ணணும், எப்படி அட்ரஸ் பண்ணணும், என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். ஸோ அனைவரும் தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.